ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சில நாட்கள் வீடியோ போடலை, சில பல பர்சனல் ரீசன்ஸ் அதனால் போட முடியல. ஓகே, இப்போ என்னென்னா 2025 நம்ம முன்கூட்டியே நான் ஒரு பிளான் வச்சுருந்தேன், அதை உங்கள்கிட்ட சொல்ல முடியல என்னால். அப்புறம் பொங்கல் வந்துருச்சு, பொங்கல் சேல்ஸும் கொஞ்சம் நல்லா போச்சு. ஸோ அதனால் அந்த பிளான் சொல்ல முடியல. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த வருஷத்துலேருந்து நம்ம ஆல்ரெடி 10,000 ரூபாய்க்கு வாங்கினா கோதுமை மாவு கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா? கோதுமை மாவு தரோம், சில ஃப்ரீ கிஃப்ட்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து சில பேரால் வந்து ரீச் பண்ண முடியல. ப்ளஸ் அது கொடுக்கறதுனால நம்மளால் வேறு சில ஆஃபர்ஸ்லாம் கொடுக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கள்ளக்குறிச்சியில் ஸ்மார்ட் பஜார் வந்துருக்கு, ஜியோ மார்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2500 ரூபாய்க்கு கிராசரிஸ் வாங்குறப்போ 1 kg sugar வந்து 9 ருபீஸ்க்கு தந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சில ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, வேறு வேறு ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆஃபர் தரலாம் அப்படிங்கிற மாதிரி. அதிகமாக யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே சர்ஃப் எக்ஸல் சோப்லாம் பார்த்தீங்கன்னா 32 ரூபாய் மாதிரி 30 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்ல. ஸோ அதுக்கப்புறமா 25 ரூபாய் கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆஃபரு. ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ மினிமம் 500 ருபீஸ்லேருந்தே நம்ம ஆஃபர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 500 ரூபாய்க்கு பொருள் வாங்குறப்போ இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள். ஸோ 1000 ருபீஸ்க்கு பொருள் வாங்குறப்போ இந்த ஆஃபர் வரும். 2000 ருபீஸ்க்கு வாங்குறப்போ இந்த ஆஃபர் வரும். 3000க்கு இந்த ஆஃபர் வரும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக கொடுக்க போகிறேன். ஸோ கம்மிங் டேஸில் வந்து உங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே எல்லா ஆஃபரும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்களே செக் பண்ணுவீங்க. ஓகே, தென் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொடுக்குறப்ப நிறைய பேர்த்துக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு தெரியும், தோணுது. நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். ஓகே, ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் பண்ணலாங்கிற ஐடியா ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை மாற்றி பண்ணலாம். Thank you.